love, காதல், கண்டதும் காதல், காணாமலே காதல், கண்டும் காணாமலும் காதல், பார்க்க பார்க்க காதல், செல்போன் காதல், எஸ்எம்எஸ் காதல், இமெயில் காதல், இந்த மாதிரி காதலில் நிறைய வகைகள் இருக்குங்க. நான் சொன்ன இந்த நிறைய காதல் வகைகளில் ஒரு 4-5 சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிமாக கொடுத்த படம் தான் வந்து காதலர் தினம். அண்ட் இப்போவும் வந்து Valentine's Day, வேலண்டைன்ஸ் டேனா தமிழில் காதலர் தினம், இந்த படத்தோட பேரும் காதலர் தினம் அப்படின்றதுனாலையோ என்னமோ தெரியல, இது வந்து one of the must watch movie மாதிரி ஆயிடுச்சு Valentine's Day அன்னைக்கு. Valentine's Day அதுதான் உங்கள் டாபிக் அப்படின்னா டக்கு நீங்கள் எதை பற்றி பேசுவீங்க? ஓகே, சாக்லேட் சொல்லியானோ, ஹார்ட்டுன்னு சொல்லியானோ, நான் போட்டிருக்கிறது இந்த red colour dupatta red colour சொல்லியானோ, greeting card, இதெல்லாம் தான் டக் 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 டக்குன்னு நம்ம மைண்டுக்கு வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டீரியோடிப்பிக்கலாக வந்து வேலண்டைன்ஸ் டேனா இதெல்லாம் தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த நம்ம மைண்டில் வந்து செட் ஆயிருக்கு. பட் this Valentine's Day வந்து is a day where people go and express their love to their loved one. அது வந்து கண்டிப்பாக மனுஷன் வந்து பேட்டன்ட்டு இல்லைன்னா வந்து இந்த மொனோபொலி எதுவுமே வாங்கி வைக்கல, மனுஷன் மட்டும்தான் வந்து காதலை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சக உயிரினங்கள் எல்லாமே வந்து காதலை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. ஸோ அவங்க எப்படியெல்லாம் காதலை வெளிப்படுத்தினாங்க and how this concept of Valentine's Day has evolved அப்படின்றதால தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பறவைகள்லேருந்து I think உதாரணங்கள் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஃபர்ஸ்ட் பென்குயின் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அந்த மேல் பென்குயின் வந்து அலைப்பாடி ஸ்டைலில் வந்துட்டு, ஏ சக்தி நீ அழகாக இருக்கேன், உன் விரும்பல, ஆனால் இதெல்லாம் நடந்துடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்ற லெவலில் ப்ரொப்போஸ் பண்ணும் அதோட ஃபீமேல் பென்குயினுக்கு அப்படின்னு நினச்சிச்சு அப்படின்னா, இந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற ரொம்ப அழகான கூழாங்கல்லை தேடி தேடி போய் எடுத்து அதோட ஃபீமேல் பென்குயின் கிட்ட போய் கொடுக்குமா. ஸோ அது அதோட அந்த ஃபீமேல் பென்குயினோட காலடியில் போய் இந்த கூழாங்கல்லை போடும்போது அலையக்கா அந்த ஃபீமேல் பென்குயின் அந்த கூழாங்கல்லை எடுத்துருச்சு அப்படின்னா நம்ம மேல் பென்குயினோட லவ் சக்ஸஸ், அதுவும் வந்துட்டு என்றென்றும் புன்னகை அப்படின்ற மாதிரி தலையாட்டிகிட்டே வந்து it be very happy. And that was how penguins வந்து லவ்வை வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. My next example is பருந்து, ஈகிள். இது வந்து எல்லாருமே வந்து வில்லன்ஸாக தான் பார்ப்பாங்க. பட் ஆனால் வில்லனுக்கும் வந்து நம்ம வந்து நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். லைக் பாஷா படத்தில் மார்க் ஆண்டனிக்கு கூட ஒரு லவ்வாக இருக்கும். அவங்களுக்கு ஒய்ஃப் இருப்பாங்க அண்ட் ஒய்ஃப் செத்துட்டா அப்படின்னு தான் அது வந்து ரொம்ப எமோஷனலாக ஆவார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் ஈகிள் வந்து மேலே பறந்துட்டே இருக்கும்போது அது ஒரு குச்சி கையில் வச்சிருக்குமா, அதாவது அதோட கிளாஸ்ல வந்துட்டு வச்சிருக்குமா. ஸோ அங்கேருந்து அந்த குச்சியை வந்து ட்ராப் பண்ண போது எந்த மேல் ஈகிள் வந்து அந்த குச்சியை சூப்பராக கேட்ச் பண்ணிட்டு திரும்ப அந்த ஃபீமேல் ஈகிள் கிட்ட போய் கொடுக்குறாரோ அதுதான் அதோட பர்ஃபெக்ட் மேட்ச், அதோட லவ் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்குமா. ஸோ இந்த மாதிரி மிருகங்கள், பறவைகள் நிறைய வகையாக வந்துட்டு அவங்களோட லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆதி காலத்தில் ஈவன் மனுஷன் before we are like this civilise, நான் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறோம் அண்ட் சூட் டையெல்லாம் போட்டுட்டு நடக்கிறதுக்கு முன்னாடி ஆதி காலத்துல குகையில இருந்த மனுஷன் மிருகங்களோட மிருகங்களா இருந்த போது அவன் வந்து ஒரு மனிதன் அவனுக்கு பிடித்த அந்த பொண்ணுக்கிட்ட போய் லவ் எப்படி சொல்றான், மரக்கரண்டி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நான் அவனை லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவன் வந்து மண்டி போட்டு சொல்லுவானான்னு எனக்கு தெரியல. பட் ஒரு மரக்கரண்டியை கொடுத்து தான் அவன் வந்து லவ்வை வந்து சொல்லியிருக்கான். And I think nowadays this is what anthropologist call as genital presentation நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மனுஷனுக்கு வந்து அந்த நாகரீகம் அப்படின்ற அந்த விஷயம் வந்ததுக்கப்புறம் he became a little more civilized. அப்புறம் வந்து அவன் குகைக்குள்ளே இருக்கிறதுலேருந்து அப்படியே வெளில வந்து you know started their civilization started on the banks of rivers. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கல்டிவேஷன் அப்படின்ற ஒன்று வந்து வர ஆரம்பிச்சுது. அவன் வந்து அக்ரிகல்ச்சர் அப்படின்றத ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு உணவு தனக்கு எப்படி கிடைக்குதோ அந்த விஷயம் வந்து எப்படி சூரியன் வேணும், மழை வேணும், அப்புறம் கால்நடைகள் வேணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து போற்றி அதை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஃபெஸ்டிவலாக கொண்டாடினாங்க. அண்ட் அதுதான் வந்து I think across India வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேமில் பொங்கல், மகர் சங்கராந்தி, லோஹ்ரி அப்படின்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். காலம் ஆக ஆக என்ன ஆரம்பிச்சது அப்படின்னா மக்களுக்கு வந்து இந்த பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து விவசாயம் அப்படிங்கிறதுக்கு முக்கியமானது மழையை விட வெயில் வந்து ஆனால் கம்பேரிட்டிவ் ஸ்கேல் மோர் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத வந்து உணர்ந்தாங்க. ஸோ இதனால மழை கடவுளான இந்திரனை விட வெயில் கொடுக்குற கடவுளான சூரியனை வந்து இன்னும் வந்து வணங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனால வந்துட்டு ரொம்பவே ஆங்கிரியான இந்திரன் வந்து என்ன பண்ணாருன்னா வந்துட்டு பூமி மேலே வந்து 1 வீக்குக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து மழை பெய்கிற மாதிரி பெருமழையை வந்து உருவாக்கினாராம். அண்ட் இதுல இருந்து வந்து கிருஷ்ண பரமாத்மா தான் வந்து அந்த கோவர்தன மலையை வந்து தூக்கி பிடிச்சு அங்கிருந்து மக்கள் எல்லாம் காப்பாத்தினாராம். இந்திரனோட அந்த ஒரு கர்வத்தை வந்து அடக்கினதாகவும். அண்ட் இதுக்கு வந்து சரி ஐயோ அப்படியே அவரை சும்மா விட்டுறவும் முடியாது, இவருக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே, சரி ஒரு கன்சலேஷன் மாதிரி வந்துட்டு இந்திர விழா அப்படின்றது ஒன்று லைக் பொங்கல்ல இருந்து ஒரு 28 டேஸ்ல இந்திர விழா அப்படிங்கிறது ஒன்றும் உருவாகினதாகவும் ஒரு மித்து இருக்கு. ஸோ இந்த இந்திர விழாவோட லிட்ரேச்சர் பேக்கிங் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிலப்பதிகாரம்லேயே இருக்கு. அதுல கடலாடும் காதை அப்படின்ற அத்தியாயத்துல வந்துட்டு துங்கையில் எரிந்த தொடித்தோள் செம்பியன் அப்படின்ற சோழ மன்னன் வந்து இந்த இந்திர விழாவை வந்து ஆரம்பிச்சதாகவும், அண்ட் இந்த இந்திர விழாம் போதுதான் வந்து ஆழிப்பேரலை, அதாவது இப்போ நம்ம சுனாமி சொல்றோம் இல்லையா, அதுதான் அது வந்து காவிரி பூம்பட்டினத்தை வந்து அடிச்சதாகவும் வந்து இந்த சிலப்பதிகாரத்துல வந்து ஒரு குறிப்பும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய கேட்க கேட்கும் போது தான் வந்து நம்ம மனசுலேயே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வருது. ஏசு பிறப்புக்கே முன்னாடி வந்து காம விழா கொண்டாடிட்டு இருந்த நம்ம நாட்டில் திடீர்னு எப்படி Valentine's Day அப்படின்ற கல்ச்சர் வந்துச்சு? அண்ட் கையில கரும்பு வில்லும் பூ அம்பும் வச்சுட்டு இருக்கிற மன்மதன் நம்ம கல்ச்சர்ல இருக்கும்போது திடீர்னு எப்படி கியூபிட் உள்ள வந்தாரு? இந்த மர குச்சியை வந்து கொண்டு போய் கொடுக்கறது வந்து இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி லோக்கல் பாமரத்தனமா இருக்கு. அண்ட் Valentine's Day அப்படின்னா வந்து கண்டிப்பா கையில ஒரு ரோஜா பூவும் ஒரு க்ரீட்டிங் கார்டும் போய் கொடுக்கறது தான் நாகரிகம் அப்படின்ற இந்த பழக்கங்கள்லாம் எப்படி வந்தது அப்படின்னு வந்து நினைச்சு பார்க்கும்போது question mark is all we get.
ஸோ இந்த Valentine's Day அப்படின்ற கான்செப்ட் வந்து எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய கதைகள் வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து நீங்கள் Valentine's Day ஒரிஜின் அப்படின்னு வந்து நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணாலே ஃபஸ்ட்டு வந்து லிங்க் வருது வந்து செயின்ட் வேலண்டைன்ஸ் அப்படிங்கிறது தான். அவர் எப்படி வந்து எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு, அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து அவர் ஜெயிலில் அடைக்கப்பட்டார், அதுக்கப்புறமா லாஸ்ட் வந்து அவர் your Valentine அப்படின்னு எழுதி கொடுத்ததுனால அந்த வேலண்டைன்கிற வார்த்தை வந்து பிரபலமாகி அதுதான் வந்து இன்னும் இப்போ இந்த காதலர் தினமும் வந்து நம்ம Valentine's Day அப்படின்னு வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதனால் நான் கூற வருவது என்னவென்றால், நீங்கள் வந்து பொங்கல்ல இருந்து ஒரு கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கல் வந்து ஒரு 14th 16th வரைக்கும் பொங்கல், மாட்டு பொங்கல் வந்துச்சு. அங்கேருந்து ஒரு 28 நாள் கூட்டினீங்க அப்படின்னா I think we arrive at February 14. அதுதான் வந்து நம்மளோட இந்திர விழான்னு முந்தைய காலத்தில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம வந்து வேலண்டைன்ஸ் டேன்னு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். So my LHS has IndraVizha and my RHS has Valentine's Day. So கூட்டி கழிச்சு பார்த்தா கரெக்டாக தானே இருக்குது. அதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வந்தது. ஏய், Valentine's Day அதுமா என்னை இதெல்லாம் உட்காந்து பார்க்க வச்சிட்டல, நான் என்னமோ நீ உன் வீடியோவில் சரி ஒரு ஃபிகரை உஷார் பண்ணுறது எப்படி, ஒரு பையனை உஷார் பண்ணுறது எப்படி அப்படின்ற டிப்ஸ் எல்லாம் கொடுப்பேன்னு பார்த்தா இதுதான் நீ சொல்ல வந்த விஷயமா அப்படின்னு கேட்டால் அந்த குரல்கள்லாம் வந்து என் காதில் அப்படியே ஸ்லைட்டாக வந்து ஒலிக்குது, இவ்வளோ நேரம் எனக்கு வச்சு பார்க்க வச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த மன்மதன் அப்படின்றவன் கியூபிடா மாறின கதையும் நம்மளோட இந்திர விழா தான் வேலண்டைன்ஸ் டேவா ஆயிருக்கு அப்படின்ற கதையும் கொஞ்சமாவது வந்து நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்கன்னா உங்களோட மனசை கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்தும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட நான் இந்த வீடியோலேருந்து விடைபெறேன். ஸோ அடுத்த தடவை நீங்கள் வந்து பீச்சில் ஏதாவது ஒரு காதல் ஜோடியை பார்த்தீங்க அப்படின்னா பொறாமையில் பொங்காமல், ஸோ இப்படிதான் காதலர் தினம் ஆக்சுவலி வந்திருக்கு, இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் வணிகம் அப்படின்னு எல்லாம் நீங்கள் வந்து யோசிக்கணும் அப்படின்றது தான் இந்த எபிசோட் ஆஃப் Trunk பெட்டியோட common minimum program. So I think with this we have come to the end of this video. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. And do not forget to subscribe to the channel Trunk Petti. And see you in the next video. Bye bye.